பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் பார்த்தீங்கன்னா Kubota B two four four one அப்படிங்கிற டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியோட முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பிங்க. இந்த வண்டியில் வந்து ரீஸ்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வண்டி வந்து ரீஸ்டேஷன் பண்ணிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ஹவர்ஸ் தான் ரன் ஆகிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. மிக குறைந்த மணி நேரம் வண்டி ஓடிருக்குங்காட்டி டயர்னாலுமே நல்ல தெளிவான கண்டிஷனில் புது டயர் மாதிரி அப்படியே இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோ நல்லா வியூ பண்ணவே உங்களுக்கு நல்லா தெரியுங்க டயர்னாலும் என்ன கண்டிஷன் இருக்குதுன்னு. டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் டயர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயருங்க. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் டயர் தாங்க, நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா power steering with all brake and dual clutch ஆப்ஷனோட இருக்கக்கூடிய வண்டி தாங்க. இந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் வந்து கரண்ட் லைஃப்ல இருக்கதா சொல்லிக்கிறாங்க. பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட ஒரு எக்யூப்மெண்ட் கொடுக்கறதா சொல்லிக்கிறாங்க. என்ன எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆர்எம் கலப்பை இதோட வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது டிராக்டர் ப்ளஸ் கலப்பை ரெண்டுமே சேல்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது ரெண்டும் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா gobi அப்படின்றதுல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி ப்ளஸ் டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். இந்த இந்த வண்டியை போய் நீங்கள் நேரில் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வண்டியை பை பண்ணிக்கலாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவாங்க, போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது second hand four wheelers and விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிக்கலாம். Thanks for watching friends. Keep supporting. Thank you.